Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கையில் 2 முன்னாள் அதிகாரிகளுக்கு தடை விதித்த அமெரிக்கா. சாதாரண தர பரீட்சை விண்ணப்பதாரர்களுக்கான முக்கிய அறிவிப்பு. ஜனாதிபதி அனுரகுமார இந்தியா செல்லும் திகதி வெளியானது. யாழில் அச்சத்தை ஏற்படுத்தும் திடீர் காய்ச்சல், 3 நாட்களில் 4 உயிரிழப்பு. வடக்கு கிழக்கில் கனமழை, மக்களுக்கு வெளியான அறிவிப்பு. சார்ஜென்ட் உதட்டை காயப்படுத்திய கான்ஸ்டபிள். அத்துமீறிய அர்ஜுனா எம்பி விசாரணைகளை ஆரம்பித்த போலீசார். வங்கிக் கணக்கை ஊடுருவி 40 லட்சம் மோசடி, மக்களே அவதானம். புதிய டிஜிட்டல் சாரதி அனுமதி பத்திரம் விரைவில். தொடர்வன விரிவான செய்திகள். கணிசமான ஊழலில் ஈடுபட்டமைக்காக இலங்கையின் 2 முன்னாள் அதிகாரிகள் மீது அமெரிக்கா தடைகளையும் விசா கட்டுப்பாடுகளையும் விதித்துள்ளது. இதன்படி ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸ் நிறுவனத்தின் முன்னாள் பிரதம நிறைவேற்று அதிகாரியான கபில சந்திரசேன அதிக விலைக்கு ஏர்பஸ் விமானங்களை கொள்வனவு செய்வதை உறுதிப்படுத்த லஞ்சம் பெற்றதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. மேலும் ரஷ்யாவுக்கான இலங்கையின் முன்னாள் தூதுவர் உதயங்க வீரதுங்க இலங்கை விமானப்படைக்கு மிக் ரக விமானங்களை கொள்வனவு செய்வதில் ஊழல் மோசடி திட்டத்தை முன்னெடுத்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் பிரிவு 7031 சியின் கீழ் குறித்த இருவர் மற்றும் அவர்களது உடனடி குடும்ப உறுப்பினர்கள் அமெரிக்காவுக்குள் நுழைவதை தடுத்துள்ளதாக அமெரிக்க ராஜாங்க திணைக்களம் தெரிவித்துள்ளது. கபில சந்திரசேன கணிசமான ஊழலில் ஈடுபட்டதாக ராஜாங்க திணைக்களம் பகிரங்கமாக பெயரிடுகிறது. இலங்கைக்கு ஏர்பஸ் விமானங்களை சந்தை விலைக்கு மேல் கொள்வனவு செய்வதை உறுதி செய்வதற்காக ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸ் பிரதம நிறைவேற்று அதிகாரியாக பதவி வகித்த போது சந்திரசேன லஞ்சம் பெற்றார். அதே நேரம் ரஷ்யாவுக்கான முன்னாள் தூதுவரான உதயங்க வீரதுங்கவை ராஜாங்க திணைக்களம் பகிரங்கமாக குற்றம் சுமத்தியுள்ளது. வீரதுங்க இலங்கை விமானப்படைக்கு மிக் விமானங்களை கொள்வனவு செய்வதை உள்ளடக்கிய ஊழல் திட்டத்தினால் திட்டமிடப்பட்டு தனிப்பட்ட முறையில் பயனடைந்தார் என்றும் குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது.
காப்போத்து சாதாரண பரீட்சைக்கான 2024 விண்ணப்பங்களை சமர்ப்பிக்கும் காலம் இன்றுடன் நிறைவடைய உள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன்படி இன்று நள்ளிரவு 12 மணி வரை தமது விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க முடியும் என்று திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதேவேளை 2024 அல்லது 2025க்கான கல்வி பொது தராதர சாதாரண தர பரீட்சைக்கான விண்ணப்பங்கள் நவம்பர் 5 முதல் 30ஆம் தேதி வரை ஏற்றுக்கொள்ளப்படும் என பரீட்சைகள் திணைக்களம் முன்னர் அறிவித்திருந்தது. பின்னர் நாடளாவிய ரீதியில் ஏற்பட்ட சீரற்ற காலநிலையை கருத்தில் கொண்டு டிசம்பர் 10ஆம் தேதி வரை விண்ணப்பங்களுக்கான கால அவகாசம் நீட்டிக்கப்பட்டது. இது தொடர்பில் மேலும் விளக்கம் அளித்துள்ள பரீட்சை ஆணையாளர் நாயகம் அமித் சுந்தர, பாடசாலை விண்ணப்பதாரர்கள் மற்றும் தனிப்பட்ட விண்ணப்பதாரர்கள் அனைவரிடமும் இன்றைய தினத்துக்குள் தங்கள் விண்ணப்பங்களை சமர்ப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஏனெனில் எக்காரணம் கொண்டும் இன்று நள்ளிரவு 12 மணிக்கு பின்னர் விண்ணப்பங்களை ஏற்க வாய்ப்பில்லை. இந்த பரீட்சைக்கு தோற்ற விரும்பும் எவரும் நள்ளிரவு 12 மணிக்கு முன்னர் நிகழ்நிலையில் விண்ணப்பத்தை சமர்ப்பிக்க வேண்டும் என்பதை நான் உறுதியாக வலியுறுத்துகிறேன். பரீட்சை திணைக்களத்தின் உத்தியோகபூர்வ இணையதளத்துக்கு பிரவேசிப்பதன் மூலம் விண்ணப்பங்களை பூர்த்தி செய்வதற்கான சந்தர்ப்பம் வழங்கப்பட்டுள்ளது என்று குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார தனது இந்திய விஜயத்தை எதிர்வரும் 15ஆம் தேதி ஆரம்பிக்க உள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். இந்த விஜயத்தின் போது ராஜாங்க அமைச்சர் மற்றும் பிரதி நிதியமைச்சர் ஆகியோருடன் தம்முடன் இணைந்து கொள்ள உள்ளதாக அமைச்சர் தெரிவித்துள்ளார். டிசம்பர் 15ஆம் தேதி முதல் 17ஆம் தேதி வரை இந்தியாவுக்கு விஜயம் செய்யவுள்ள ஜனாதிபதி இந்திய ஜனாதிபதி மற்றும் பிரதமர் நரேந்திர மோடியுடன் உத்தியோகபூர்வ பேச்சுக்களை நடத்தவுள்ளதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். அதேபோல ஜனாதிபதியாக நியமிக்கப்பட்டதன் பின்னர் அனுரகுமார திசாநாயக்க மேற்கொள்ளும் முதலாவது வெளிநாட்டு பயணம் இது என்பதும் குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்தில் திடீர் காய்ச்சல் காரணமாக கடந்த 3 நாட்களில் 4 உயிரிழந்துள்ளதாக சுகாதார பிரிவினர் தெரிவித்துள்ளனர். எனவே பொதுமக்கள் இது தொடர்பில் விழிப்புடன் செயற்பட வேண்டும் என்று சுகாதாரத்துறையினர் எச்சரித்துள்ளனர். காய்ச்சல், இருமல் மற்றும் மூச்சு திணறல் அறிகுறிகள் தென்பட்டால் உடனடியாக வைத்தியசாலையை நாட வேண்டும் என்றும் அவர்கள் அறிவுறுத்தியுள்ளனர். காய்ச்சல் காரணமாக வைத்தியசாலைகளில் சேர்க்கப்பட்ட இவர்கள் நோய் திடீரென தீவிரத்தன்மை அடைந்து உயிரிழந்துள்ளனர். இவர்களின் சுவாச தொகுதி கடும் பாதிப்படைந்துள்ளமை மருத்துவ அறிக்கைகளில் தெரிய வந்துள்ள நிலையில் இவர்களின் உயிரிழப்புக்கு எலிக்காய்ச்சல் அல்லது உன்னிக்காய்ச்சல் காரணமாக இருக்கலாம் என்ற சந்தேகம் ஏற்பட்டிருக்கின்றது.
வடக்கு, வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களில் பல தடவைகள் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை குறிப்பிட்டுள்ளது. மேலும் நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பல இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் 75 மில்லிமீட்டர் அளவான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றார்கள். உயர்தர பரீட்சைகளுக்கான கடமைகளுக்கு நியமிக்கப்பட்டிருந்த போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவர் மதுபோதையில் வந்து போலீஸ் சார்ஜன் ஒருவரை தாக்கிய சம்பவம் நேற்று திங்கட்கிழமை இடம்பெற்றுள்ளது. அம்பிலிப்பட்டிய ஜனாதிபதி பாடசாலையில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இது தொடர்பில் அம்பிலிப்பட்டிய போலீஸ் பிரிவில் கடமையாற்றும் குறித்த போலீஸ் கான்ஸ்டபிள் கைது செய்யப்பட்டுள்ளார். அத்துடன் தாக்குதலுக்குள்ளான போலீஸ் சார்ஜன் மேலுதடு காயமடைந்த நிலையில் சிகிச்சைக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனாவுக்கு எதிரான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் தகவல்கள் தெரிவிக்கின்றன. யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் வைத்தியர் தா. சத்தியமூர்த்தியினால் ராமநாதன் அர்ஜுனாவுக்கு எதிராக முறைப்பாடு வழங்கப்பட்டிருந்தது. யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்குள் அனுமதியின்றி பிரவேசித்து தமது கடமைகளுக்கு இடையூறு விளைவித்ததுடன் தம்மை அச்சுறுத்தியதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனாவுக்கு எதிராக வைத்தியர் தா. சத்தியமூர்த்தி யாழ்ப்பாணம் காவல்துறையில் முறைப்பாடு அளித்துள்ளார். அதற்கமைய அர்ஜுனாவுக்கு எம்பிக்கு எதிராகவே விசாரணைகள் முன்னெடுக்கப்படுவதாக யாழ்ப்பாண போலீசார் தெரிவித்துள்ளனர். நுகேகொடை பகுதியில் உள்ள ஒருவரின் வங்கிக் கணக்குக்குள் ஊடுருவி அதிலிருந்து 40 லட்சம் ரூபாவை மோசடி செய்த சந்தேக நபர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். சந்தேக நபரை எதிர்வரும் 19ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு பிரதான நீதவான் திலின கமகே நேற்று உத்தரவிட்டார். நுகேகொட திலகரட்ன மாவத்தை பிரதேசத்தைச் சேர்ந்த ஒருவர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் கணனி குற்ற விசாரணை பிரிவுக்கு அளித்த முறைப்பாட்டின் அடிப்படையில் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டார். சந்தேக நபரை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்திய விசாரணை அதிகாரிகள் முறைப்பாட்டாளர் காணி விற்பனைக்காக இணையத்தில் விளம்பரம் செய்ததாகவும் அதனை கொள்வனவு செய்யும் போர்வையில் சந்தேக நபர் முறைப்பாட்டாளரின் கணக்கு இலக்கங்களை பெற்றுள்ளதாகவும் நீதிமன்றில் தெரிவித்துள்ளனர். முறைப்பாட்டாளரின் கணக்கு இலக்கங்களை பெற்றுக்கொண்ட சந்தேக நபர் அவரின் வங்கிக் கணக்குக்குள் நுழைந்து 40 லட்சம் ரூபாவை மோசடி செய்துள்ளதாகவும் விசாரணை அதிகாரிகள் நீதிமன்றில் தெரிவித்துள்ளனர்.
அதேவேளை சந்தேக நபர் தனக்கு நெருக்கமான மற்றுமொரு குழுவினருடன் இணைந்து இந்த மோசடி சம்பவத்தை செய்து மோசடியாக பணம் பெறப்பட்டு சந்தேக நபரின் 5 வங்கி கணக்குகளில் வரவு வைக்கப்பட்டுள்ளமையும் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. புதிய டிஜிட்டல் சாரதி அனுமதி பத்திரத்தை விரைவாக அறிமுகப்படுத்த அமைச்சரவை அனுமதி அளித்துள்ளது. அதேவேளை புதிய டிஜிட்டல் சாரதி அனுமதி பத்திரம் வழங்கப்படும் வரை தற்போதைய முறையை தொடர்ந்து அமல்படுத்தவும் அமைச்சர்கள் குழு முடிவு செய்துள்ளது. போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சரினால் முன்வைக்கப்பட்ட யோசனைகளை கருத்தில் கொண்டு இந்த டிஜிட்டல் சாரதி அனுமதி பத்திரம் விரைவில் அறிமுகப்படுத்தப்பட உள்ளது. இதுடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.